காந்தி கண்ணாடி நீ வா முன்னாடி அப்புறம் போ பின்னாடி. என்ன இது டைலாக் சொல்லுங்க. அழகா தெரியும் ஒவ்வொரு சீனும் அது ஒரு அளவுக்கு வச்சிருக்காங்க தலைவா. கண் கலங்கி போகிற கிளைமேக்ஸ்லாம் அப்படியாப்பட்ட ஒரு சென்டிமெண்ட் தலைவா. நீலாம் பார்த்து நினச்சிக்க வாட்டர் கேனில் தார தாரியாக ஊற்ற உனக்கே அப்படியாப்பட்ட ஒரு சென்டிமெண்ட் தலைவா கிளைமேக்ஸு. காந்தி கண்ணாடி பாலா அண்ணன் நம்ம தமிழ்நாட்டுக்கு நம்ம தமிழ் மக்களுக்கு எப்படிப்பட்ட சேவை செய்கிறாரோ அதே போல தான் இந்த படத்துலையும் ஒரு ஃபேமிலிக்கு போய் அவர் ஒரு அவர் ஒரு பக்கத்துணையாக இருக்கார் நம்ம பாலா அண்ணன். அதுதான் இந்த படத்தில் அழகாக தெரியும் ஒவ்வொரு சீனும் அது ஒரு அளவுக்கு வச்சிருக்காங்க தலைவா. கண் கலங்கி போகிற கிளைமேக்ஸ்லாம் அப்படியாப்பட்ட ஒரு சென்டிமெண்ட் தலைவா. நீலாம் பார்த்து நினச்சிக்க வாட்டர் கேனில் தார தாரியாக ஊற்ற உனக்கே அப்படியாப்பட்ட ஒரு சென்டிமெண்ட் தலைவா கிளைமேக்ஸு. அதுதான் படம் பேர் கண்ணாடி வச்சுக்கிறாங்க. என்ன கண்ணாடி சொல்லு தலைவா? காந்தி கண்ணாடி. ஏன்னா காந்தி எப்பயுமே அழுதுனே இருப்பார், அதனால தான் படம் பேர் காந்தி கண்ணாடி. நல்ல படம் தலைவா, ஃபேமிலியாக வந்து பாருங்க காந்தி கண்ணாடி. ஏன்னா என்னதுல பார்த்தீங்களா இதெல்லாம் பஞ்சு டைலாகு பாலா பேசி சொல்லி கொடுத்த இது ட்ரைனிங் இப்போ இதெல்லாம் இதெல்லாம் ட்ரெயின் இப்போ காந்தி கண்ணாடி நீ வா முன்னாடி அப்புறம் போ பின்னாடி. என்ன இது டைலாக் சொல்லுங்க. அமுதான சொல்லி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரு இந்த படத்தில் நல்ல நகைச்சுவை அமுதான அண்ணன் எல்லாம் விஜய் டிவியில் இருக்கவங்களும் அவங்களாம் பார்த்தீங்களா இது போல் நடிச்சாங்கன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். இப்போ நான் நடிச்சேன்னா இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அது போல் இது போல் வரணும். நீங்கள் விஜய் அஜித் இவங்களாம் நடிச்சா நம்மளுக்கு சான்ஸ் தர மாட்டாங்க. இது போல் பார்த்தீங்களா விஜய் டிவியில் இருக்கவங்க எல்லாருக்கும் சின்ன சின்ன கதாபாத்திரம் கிடச்சிருக்கு. இதெல்லாம் பெரிய விஷயம். இவங்கெல்லாம் இது போல் தேட்டரில் நடித்த அவங்களாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா விஜய் டிவியில் இருந்தவங்களுக்கு இது போல் பெரிய ஒரு அரங்கத்தில் கிடைக்கும் போது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். நல்ல படம். ஆனால் நான் காந்தி கண்ணாடி பார்க்கல, பேசுனதை வச்சு பேசுகிறேன்.